சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கான எபிசோடுன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஷ் இந்த வீட்டில் தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசி முடிவெடுத்துறாங்க. அதுக்கப்புறம் கிறிஷுக்கு ஒரே ஹாப்பி ஆயிடுது, சரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்து போய் ஆட்டோ ஸ்டாண்டில் விசாரிக்கிறாரு. இந்த அம்மாவை நான் தான் கோயிலில் இறக்கி விட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனாவுக்கு கால் பண்ணி இந்த கோயிலில் போய் விசாரி மீனான்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ண ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வந்து விடுறாரு. தாத்தா தாத்தா நான் உங்கள் கூடயே இருக்கேன் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா நீ உள்ளே போ, சாயந்தரம் முத்து அங்கிள் வந்து உன்னை கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வாடா கிருஷ் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் அவங்க அம்மா, அவங்க பாட்டிக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குது, நாங்கள் ஊருக்கே போகிறோம்னு சொல்லி கிருஷோட அம்மா டிசியை வாங்கிட்டு கிருஷ் ஆட்டோவில் ஏற்றி வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. இதெல்லாம் தூரமாக நின்று அவங்க பாட்டி பார்க்குறாங்க. அடி பாவி ஸ்கூலுக்கு எடுத்து இப்படி கூட்டிகிட்டு போறியே, நான் உன் கூடயே இருக்கட்டும்னு தான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்க அவங்க டெய்லி இந்த கோயிலுக்கு ரெண்டு நாள் வந்து சாப்பிட்ருக்காங்கங்க, நான் விசாரிச்சு பார்த்துட்டேன், இன்றைக்கி ஆனால் இங்கே வரலையாங்கன்னு சொல்கிறாங்க. முத்து இருந்துட்டு இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, இது கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணும், நீ பக்கத்தில் இருக்க கோயிலில் விசாரி மீனான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவளோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விடுறாங்க கிருஷ்ணன். முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க உண்மையை சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீ உண்மையை வீட்டில் எப்படியாவது சொல்லிடுறி அப்படின்னு சொல்கிறாங்க. என் நிலமையிலேருந்து யோசிச்சு பாரு ப்ளீஸ், எனக்காக ஒரு வாரம் மட்டும் பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து வீட்டுக்கு வராரு சோகமாக. கிருஷ்ணா அங்கே இல்லை, அவங்க அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம்ப்பான்னு சொல்கிறாங்க.